இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் தமிழ் சினிமாவுக்கு எந்தெந்த மாதிரியான அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய திரைப்படங்கள், நல்ல நல்ல இயக்குனர்கள், புதிய இயக்குனர்கள், புதிய நடிகர்கள் அப்படின்னு ஏராளமான திரைப்படங்கள் இந்த வருடம் தமிழ் சினிமாவுக்கு மிகவும் முக்கியமான வருடமாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா எதிர்பார்ப்புகளோட வெளியான படங்களும் உண்டு, பெரிய பெரிய நடிகர்களின் திரைப்படங்களும் உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நடிகர்களின் திரைப்படங்கள் கூட மிக பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பை உண்டாக்கி மக்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படங்களும் இந்த வருடம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பட்ஜெட் படங்களும் கூட மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. மிகப்பெரிய வெற்றி எதிர்பார்க்கும் அப்படிங்கிற ஒரு படம் கூட சிறு சிறு ஏமாற்றத்தை தந்திருக்கு. வாங்க, என்னென்ன படங்கள் இந்த வருடத்தில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தோழர்களே, நம்மளது தமிழ்மண் யூடியூப் சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலோடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான படங்களில் நாம் முதல்ல பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயலான் அப்படிங்கிற திரைப்படம். இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேவோட நடிப்பில் வெளியான ஒரு திரைப்படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏலியனை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். இதில் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து இசையமைப்பாளராக இருந்தார். எஸ்கே அவர்களோட வளர்ச்சிக்கு வந்து இந்த அயலான் திரைப்படம் வந்து மிக முக்கியமானதாக இருந்தது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட நடிப்பில் வந்து கேப்டன் மில்லர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து வெளியானுச்சு. இது வந்து ஒரு மெரி பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி படம் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லாவே போச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கிலேயர் காலத்தில் நடக்க நடக்கிற ஒரு காலகட்டத்தில் நடக்கிற படம் மாதிரி கேப்டன் மில்லர் வந்து எடுத்திருந்தாங்க. இது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையாட்டாலுமே இது வந்து ரசிகர் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுச்சு. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் அவர்களுக்கு இன்னொரு படமான ராயன் அப்படிங்கிற ஒரு படமும் இந்த இந்த வருடத்தில் வெளியானுச்சு. ராயன் படம் வந்து தனுஷ் அவர்களுடைய ஐம்பதாவது படமாக அமைஞ்சிச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட், நல்ல ஒரு வசூலை குவித்த ஒரு படமாகவும் தனுஷ் இயக்குனராக அறிமுகமான ஒரு படமாகவும் அந்த படம் இருந்துச்சு. வழக்கம் போல் இசை இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு ஏ அவர் எப்பயுமே சிறப்பாக பணியாற்ற அது போலயே இந்த படத்துக்கும் அதனுடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு பாடல்கள் சில பாடல்கள் வந்து பட்டி தொட்டி எங்குமே பிரபலம் அடைஞ்சிச்சு. டூ ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து நீலம் ப்ரொடக்ஷன் வந்து வெளியிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ் ஜெயக்குமார் அப்படிங்கிற ரஞ்சித் அவர்களுடைய நண்பர் வந்து இந்த படத்தை இயக்கியிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அசோக் செல்வன், அப்புறம் சாந்தனு, பிருத்விராஜ், கீர்த்தி பாண்டியன் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து ஒரு புதிய இயக்குனரோட இயக்கத்தில் உருவான ஒரு படம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ரசிகர்களை ரசிக்கும்படியாக இந்த படம் இருந்துச்சு. ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு வசூலையும் பெற்று தந்த ஒரு சிறந்த திரைப்படம். ஆர்ஜே பாலாஜி அவர் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சலூன் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு அவருக்கு. அதுவுமே அந்த ஹேர் கட்டிங் அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம்.
சிங்கப்பூர் சலூன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து சொர்க்கவாசல் அப்படின்னு இந்த ப வருடத்தோட கடைசிலேயே ஒரு படம் வந்துச்சு. அதுவுமே ஒரு வித்தியாசமான ஆர்ஜே பாலாஜி ஒரு எப்பயுமே நகைச்சுவையாக ஒரு ஜ ஜாலியாக நடிக்கக்கூடிய ஒரு இது வந்து ஒரு சீரியஸான ஒரு கேரக்டரில் நடித்து அதையுமே அவர் நல்ல நடிப்பு திறன் வரும் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருந்தார். சொர்க்கவாசல் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் இந்த வருடம் வெளியாக இருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள் வந்து ஐஸ்வர்யா ராஜ் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா லால் சலாம் அப்படிங்கிற ஒரு படத்தை ரஜினிகாந்த் அவர்களை வந்து ஒரு சிறப்பு தோற்றத்தில் வச்சு லால் சலாம் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருந்தாங்க. இதில் வந்து விஷ்ணு விஷால், விக்ராந்த் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு இவங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு படம் எடுத்தாங்க. அதுவுமே இந்த ரசிகர் மத்தியில், ரஜினி ரசிகர் மத்தியில் அது ஒரு மி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையலை. ரசிகர்களை திருப்திப்படுத்த நம்ம பார்ப்போம். அது வந்து மிக எதிர்பார்ப்பால் உருவான படம் தான் லால் சலாம். மணிகண்டனுக்கு லவ்வர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்துச்சு. அது வந்து அவருக்கு பேர் வாங்கி கொடுக்கிறமான ஒரு திரைப்படமாக இருந்துச்சு. ஜெயம் ரவி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சைரன் அப்புறம் பிரதர் அப்படின்னு ரெண்டு படம் வந்துச்சு. சைரன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அப்பா அப்பா கேரக்டரில் உள்ள ஒரு திரைப்படம் வந்து அது ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம். அது பிரதர் அப்படிங்கிறது வந்து ஜெயம் ரவி அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேரை வாங்கி கொடுக்குற ஒரு படமாக பிரதர் திரைப்படம் வந்து அமைஞ்சிருந்தது. ஜே பேபி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இதுவுமே நீலம் ப்ரொடக்ஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதில் வந்து ஊர்வசி, அட்டகத்தி தினேஷ், மொத்தம் மாறன் அவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஜே பேபி வந்து ஒரு நல்ல அம்மா மகன்கள் உள்ள ஒரு சென்டிமெண்ட்டான அடிப்படையாக கொண்ட ஒரு திரைப்படமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கல்வன் அப்படிங்கிற ஒரு படம், டியர் அப்படிங்கிற ஒரு படம், ஜிவி பிரகாஷ்குமாருக்கு வந்து இந்த ரெண்டு படங்கள் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்குற ஒரு படமாகும். ஜிவி பிரகாஷோட நடிகருக்கு வந்து ஒரு நல்ல வ அவருடைய படங்கள் வரிசையில் இந்த ரெண்டு படங்களும் அமையும் கண்டிப்பாக. விஜய் ஆண்டனிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரோமியோ அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அப்புறம் ஸ்டார் அப்படின்னு கவின் அவர்களுக்கு வந்து ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. இதில் வந்து கவின் அவர்களோட நடிப்பு திறனை பயன்படுத்துறதுக்கான நல்ல ஒரு இது வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வருடத்தின் கடைசியில் பிளடி பக்கர் அப்படிங்கிற ஒரு படமும் கவினுக்கு வந்துச்சு. அதுவுமே அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குற படம். அது வந்து வசூலில் அதிகளவு வெற்றி பெறையாட்டாலுமே அவருக்கு வந்து இந்த நடிப்பு திறனை வந்து நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுக்குற படமாக பிளடி பக்கர் படம் வந்து இருக்கும் கண்டிப்பாக. பேய் படங்கள்லாம் வரிசையில் அரண்மனை, அரண்மனை டூ, அரண்மனை த்ரீ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெற்றி படங்கள். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரண்மனை ஃபோர் ரிலீஸ் ஆச்சு. அரண்மனை ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அந்த காமெடி பேய் சம்மந்தப்பட்ட ஒரு கதையினால இதில் வந்து ஒரு பிரதர் சிஸ்டர் சென்டிமெண்ட்டையும் சொல்லியிருந்தாங்க. இந்த படமுமே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமானியன் அப்படின்னா மக்கள் நடிகர் வந்து ராமராஜன் அவர்கள் வந்து இந்த வருடத்தில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவர் நிறைய வருடங்களாக படமே இது நடிக்காமல் இருந்து நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு இருந்து சாமானியன் அப்படிங்கிற ஒரு படத்தையும் இந்த வருடம் ரிலீஸ் பண்ணி அதுவும் மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளானது சாமானியன் திரைப்படம் வந்து. ஹிப்ஹாப் ஆதிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடி சார் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு.
ஒரு ஸ்கூலில் பிடி வாத்தியாராக இருக்கிற ஒரு ஆசிரியரோட கதை. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலில் நடக்கிற அநீதிகளை எதிர்த்து போராடுற ஒரு கேரக்டராகவும் ஹிப்ஹாப் ஆதி வந்து நல்லா சிறப்பாக அந்த படத்தை நடிச்சிருந்தார். இயக்குனர் நடிகர் அமீர் அவர்களோட உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற ஒரு படமும் இந்த வருடத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சூரி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விடுதலைக்கு அப்புறமா அவர் ஹீரோவாக நடிக்கிற இன்னொரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடன் அப்படிங்கிற ஒரு படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆச்சு. கருடன் படம் பார்த்தீங்கன்னா சூரிக்கு வந்து ஒரு நடிப்பில் வேற ஒரு இடத்தை பெற்றுத்தர மாதிரி அந்த அதனுடைய கதாபாத்திரம் அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் சசிகுமார் இயக்குனர் நடிகர் சசிகுமார் அவர்களும் அவருக்கு இணையாக ஒரு வேடத்தில் நடித்து இந்த படத்துக்கு அவருடைய தனித்திறமையும் வெளிப்படுத்தினார். சூர்யா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கருடன் அந்த படம் மட்டும் இல்லாமல் விடுதலை டூவும் இந்த வருடத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. விடுதலை டூவுமே சூர்யா அவர்களுக்கு ஒரு சிறந்த அவருடைய வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த படமாக இருக்கும். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாவது படமாக மகாராஜாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா எந்தவித பிரம்மாண்டம் இல்லாமல் திடீர்னு ரிலீஸ் ஆகி ஒரு அவங்களுடைய திரை ரசிகர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்குமே இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தெரியும். நான் ஐம்பதாவது படமாக மிக குறுகிய காலத்தில் இந்த ஐம்பதாவது படத்தை நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாவது திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இது வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் நிறைய சினிமா வட்டாரங்கள்லையும் உலகங்கிலுமே இந்த படம் ரிலீஸ் ஆகி அதிக வசூலை பெற்று தந்திருக்கு. இந்த ஒரு ஐம்பதாவது படத்தில் ஒரு ஹீரோ இப்படி தான் நடிக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் ஐம்பதாவது படத்தில் ஒரு எப்படி ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அதை நடித்தாலே அதில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத விஜய் சேதுபதியும் இந்த மகாராஜா படக்குழுமே வந்து நிரூபிச்சிருக்காங்க. அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிப்போம். அதுக்கப்புறம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இந்தியன் டூ திரைப்படமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆச்சு. இந்தியன் ஏற்கனவே மிகப்பெரிய வெற்றி படைந்த ஒரு மிக ஹிட் திரைப்படம் வந்து இந்தியன். சங்கருடைய இசை சங்கருடைய இயக்கத்தில் ஏஆர் ரஹ்மானுடைய இசையில் வெளியான இந்தியன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அந்த இந்தியன் வந்து இருந்துச்சு. அதனுடைய எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த வருடத்தில் இந்தியன் டூ படம் வந்து ரிலீஸ் ஆனது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கலை, அனிருத் தான் இசையமைச்சிருந்தார். ஆனால் அவருடைய இசையில் ஒரு குறையும் சொல்ல முடியாது. படத்தில் உள்ள பாடல்கள் அனைத்துமே ரொம்ப நல்லாவும் ரசிக்க முடியாமல் இருக்கும். ஆனால் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா சித்தார்த் அவர்களும் நடிச்சிருந்தார். அவருடைய வாழ்க்கையை அவருடைய கேரியர்லையும் இந்தியன் டூ மிக முக்கியமான படம் தான். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. இந்தியன் த்ரீ வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். பார்த்திபன் எப்பயுமே வித்தியாசமான நடிப்பையும் வித்தியாசமான இயக்கத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அவர் இந்த வருடத்தில் ஒரு படத்தை இயக்கியிருந்தார், நடிக்கவும் செஞ்சிருந்தார். டீன்ஸ் அப்படின்னு குழந்தைங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். அதுவுமே மிக நல்லா தான் இருந்தது. வசூல் ரீதியாக எந்த அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிறத நம்ம அந்த அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு டீன்ஸ் படம் நல்லா ஒரு திறந்த திரைமா ஒரு ரசிகர்களுக்கு ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு புதிய வித அனுபவத்தை கொடுத்த ஒரு படமாக இருந்துச்சு.
ஒரு வித்தியாசமான கதைக்களத்தோட நகைச்சுவை சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் இயக்குனர் சிம்புதேவன் அவர்கள். சிம்புதேவன் அவர்களுடைய இயக்கத்தில் இந்த வருடம் ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா யோகி பாபு அவர்கள் ஹீரோ மையமாக வச்சு மேலும் பல நடிகர் நட்சத்திரங்களை வச்சு ஒரு போட்லேயே கடலில் நடக்கிற மாதிரி ஒரு கதை. இதனுடைய படத்தில் ஆரம்பத்தில் மட்டும் நிழல் நிலத்துலையும் முக்கால்வாசி படத்தோட மீதி சீன் எல்லாமே கடல்லே இருக்கும். கிளைமேக்ஸில் ஒரு சீன் வந்து நிலத்தில் இருக்கும். இது வந்து மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான ஒரு இதைத்தான் சொல்லணும். முழு ஒரு போட்லேயே வச்சு ஒரு கதையை சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி திறமை வேணும். அதை வந்து போர் அடிக்காமல் சலிக்காமல் சொல்கிறதுல ஒரு சிம்புதேவன் அவர்கள் வந்து வெற்றி கொடி நாட்டியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். போட் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் இந்த வருடம் வெளியாகி நல்ல ஒரு ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஒரு க கற்பனை திறனையும் ஒரு ரசிக்கும் திறனையும் அதிகரித்த ஒரு படம் தான் போட். ஜமா அப்படின்னு வட மாவட்டங்களில் தெருக்கூத்து கலைஞரோட மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஜமா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இந்த வருடத்தில் ரிலீஸ் ஆனிருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பாரி இளவழகன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த படத்தில் நடித்தும் இயக்கியிருந்தார். அவர் இசை வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து இந்த படமே வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ரசனை திறனையும் உருவாக்கியிருக்குது. படம் ரசிக்கும்படியாகவும் அதிக பாராட்டுகளையும் பெற்ற ஒரு படம். அப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் ஆண்டனியோட மழை பிடிக்காத மனிதன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. வாஸ்கோட காமா அப்படிங்கிற நகுலோட திரைப்படமும் இந்த வருடத்தில் ரிலீஸ் ஆயிருந்தது. டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களோட அந்தகன் திரைப்படமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் வந்து சிம்ரன் அவர்களும் கார்த்திக் அவங்களாம் நடிச்சிருப்பாங்க. நீண்ட வருடங்களுக்கு பிறகு பிரசாந்த் வந்து ஹீரோ நடிக்கிற ஒரு திரைப்படமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பிரசாந்த் அவர்கள் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் வந்து கோட் படத்துலையும் நடிச்சிருந்தார். டிமாண்டி காலனி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிய டிமாண்டி படம், டிமாண்டி காலனி இருக்கு இல்லையா, அந்த பேய் படம் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு அதனுடைய பார்ட் இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. அதுவுமே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தையும் ஒரு ஹ த்ரில்லிங்கான ஒரு பேய் படம் சம்மந்தப்பட்ட ஒரு இதுவுமே மக்களுக்கு வந்து அந்த மாதிரி ரசிகர்களுக்கு வந்து டிமாண்டி காலனி ரசிகர்களுக்கு வந்து இந்த படமும் ஒரு நல்ல திரைப்படமாகவும் வசூலையும் அதிக பொருளா பொருளாதாரத்தை ஈட்டின திரைப்படமாகவும் டிமாண்டி காலனி டூ வந்து இருக்குது. ரகு தாத்தா அப்படிங்கிற கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய நடிப்பில் உருவாக்கிற ரகு தாத்தா அப்படிங்கிற ஒரு படமும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பை பெற்றது. இந்த படம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மறுக்கப்படுகிற உரிமைகளையும் பெண் சம்மந்தப்பட்ட அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்ன, அவங்களுக்கான உரிமைகளை எடுத்துக்கூடிய ஒரு படமாக ரகு தாத்தா திரைப்படம் வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மிக எதிர்பார்க்கப்பட்ட பா ரஞ்சித் விக்ரமோட கூட்டணியில் உருவாகிருக்கிற தங்கலான் திரைப்படமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆனிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் தங்கத்தை தேடி இங்கேருந்து ஒரு தங்கலான் அப்படிங்கிற ஒரு இனக்குழுவை எடுத்துகிட்டு போய் அவங்க வேலை செஞ்சு அந்த இனக்குழு வந்து தங்கத்தை எந்த அளவுக்கு எடுத்தாங்க, அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, அதுக்கு தங்கம் எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த நிலத்தில் அவங்க எந்த அளவுக்கு பாடுபட்டு உழைத்து இந்த மக்களுக்கு பொருளாதாரம் எந்த அளவுக்கு போகாமல் நிலம் மறுக்கப்பட்ட மக்களாக வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த படத்தில் பா ரஞ்சித் அவர்கள் வந்து மிக சிறப்பாக பண்ணியிருப்பார். இயக்குனர் இயக்குனர் பா ரஞ்சித் மட்டுமல்லாமல் சியான் விக்ரம் அவர்களுடைய நடிப்பும் வந்து அசாத்தியமானது. அவருடைய நடிப்பு திறனுக்கு தங்கலான் திரைப்படம் மிகப்பெரிய தீனியாக இருந்தது.
இது வந்து கண்டிப்பாக வரலாறுகளில் இந்த தங்கலான் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு அழுத்தமான இடத்தை பதிவு செஞ்சு கொண்டிருக்கும். அது மட்டுமா பொருளாதார ரீதியிலுமே நல்ல ஒரு வசூலை ஈட்டிய ஒரு திரைப்படமாக தங்கலான் திரைப்படம் வந்து அமைஞ்சது. தங்கலான் மட்டுமில்லை, இந்த வருடத்தில் வந்து கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு பட திரைப்படமும் ரிலீஸ் ஆனிச்சு. கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா கூழாங்கல்லோட இயக்குனர் தான் அந்த கொட்டுக்காளி படத்தையும் எடுத்திருந்தார். இதில் வந்து சூரி அவர்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கமான சினிமாக்களுக்கு மத்தியில் ஒரு யதார்த்த சினிமாவை கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளிப்படுச்சு. இது தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தது. அதுவுமே மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் நம்ம பார்க்குறோம். போகும் இடம் வெகு தூரம் இல்லை, விமல் கருணாஸ் அவங்களுடைய ரெண்டு பேரோட ஒரு ட்ராவல்லே இந்த படம் இருக்கும். இதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவம், நல்ல ஒரு திரைப்படமாகவும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இருக்கும். அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இயக்குனர் மாரி செல்வராஜோட இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் வாழை அப்படிங்கிற திரைப்படம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த ஏரியாவில் வாழ்கிற ஒரு யதார்த்த மனிதர்களோட வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு உருவாகிய ஒரு அற்புதமான திரைப்படம் தான் வாழை அப்படிங்கிற ஒரு திரைப்படம். கோட் அப்படிங்கிற திரைப்படம் வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து தளபதி ஆனதுக்கப்புறமா இவர் வந்து அரசியல் அந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் நகர்வுக்கு முன்னாடி இது வந்து ஒரு கடைசி படமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு படம் அவர் கமிட் பண்ணுற மாதிரி சொ பேசிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. கோட் திரைப்படம் வந்து வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் உருவாயிருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த், பிரபுதேவா, விஜய், இந்த ஸ்னேகா, லைலா அப்படிங்கிற ஏராளமான பட்டாளங்கள், ஜெயராம் அவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படமும் ஒரு விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீனியாகும். பட தமிழ் சினிமா மட்டுமல்லாத இந்திய சினிமாவிலேயே ஒரு மிகப்பெரிய திரைப்படமாக கோட் திரைப்படம் வந்து அமைஞ்சிருந்தது. ஹிப்ஹாப் ஆதிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி உலகப்போர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் சீனு ராமசாமியோட இயக்கத்தில் உருவாகியிருக்கிற கோழிப்பண்ணை செல்லத்துரை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து ஒரு யதார்த்தமான சினிமாவை வெளிப்படுத்தி யதார்த்த மனிதர்களின் வாழ்வியலை உணர்த்திய ஒரு திரைப்படம் தான் கோழிப்பண்ணை செல்லத்துரை அப்படிங்கிற ஒரு படம் வந்து. லப்பர் பந்து, இதில் வந்து பார்த்திங்கன்னா லப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு படம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோக்கள்லாம் இல்லாமல் ஒரு அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண் அப்படிங்கிற ஒரு ரெண்டு நபர்களோட ஈகோவை சம்மந்தம் பண்ண வச்சு ஒரு ஒரு எளிய மக்களோட வாழ்வியலை மிக அழகாக வெளிப்படுத்திய படம் தான் லப்பர் பந்து அப்படிங்கிற திரைப்படம். இதுவுமே இந்த ம இந்த படத்தில் உள்ள பாடல்கள் ரெண்டு மூணு பாடல்கள் இருந்தாலுமே எல்லாருமே ரசிக்கும்படியாக இந்த பாடல்கள், படங்கள், இதில் உள்ள வசனங்கள், காமெடி எல்லாமே இந்த இந்த வருடத்தில் மிகச்சிறந்த ஒரு படமாக கூட இந்த லப்பர் பந்தை நம்ம அறிவிக்கலாம். அத்தகைய சிறப்புமிக்க ஒரு படம் தான் லப்பர் பந்து. லப்பர் பந்து படத்தை தமிழரசன் பச்சைமுத்து அப்படிங்கிறவர் வந்து இயக்கியிருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா கனா திரைப்படத்தோட உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சவர். அதுலேயுமே கிரிக்கெட் சம்மந்தமான இது, இதுலேயுமே கிரிக்கெட் சம்மந்தமான இது தான். இருந்தாலுமே ரப்பர் பந்து வந்து மிக அழுத்தமாக சொல்லப்பட்ட ஒரு திரைப்படம். அதன் வரிசையில் பார்த்திங்கன்னா நந்தன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இந்த வருஷம் வெளியாக இருந்தது. இரா சரவணன் அவர்கள் வந்து இந்த படத்தை வெளிப்படுத்தினார். எம் சசிகுமாரோட நடிப்புலையும் நடிப்பில் இந்த படம் உருவாயிருந்துச்சு. சசிகுமாரோட சினிமா வாழ்க்கையில் நந்தன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து மிகப்பெரிய சிறந்த படமாக இருக்கும். நந்தன் வந்து பார்த்திங்கன்னா எளிய உழைக்கும் மக்கள்னா அந்த பட்டியலின மக்களுக்கான உரிமை எந்த அளவுக்கு மறுக்கப்படுகிறது, அதனுடைய உரிமையையும் அதன் அழுத்தத்தையும் மிக ஆழமாக சொல்லிய திரைப்படம் தான் நந்தன். விஜய் ஆண்டனிக்கு ஹிட்லர் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. நைன்டி சிக்ஸோட நைன்டி சிக்ஸ் சி பிரேம்குமார் அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக், அரவிந்த் சாமி இவங்க ரெண்டு பேருக்குள்ள கன்வர்சேஷனை வச்சு இந்த படம் நகர்ந்திருக்கும். உறவுகளின் இது உறவுகளின் அருமையையும் உணர்வுகளின் புரிதலையும் இந்த படம் வந்து மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கும். பேட்டர் ஆப் அப்படிங்கிற ஒரு படம் வந்து பிரபுதேவா அவர்களுக்கு வந்து இந்த படத்தை ரிலீஸ் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜாலிலோ ஜிம்கானா அப்படிங்கிற ஒரு தரமும் பிரபுதேவா அவர்களுக்கு ரிலீஸ் ஆச்சு இந்த வருடத்தில். சட்டம் என் கையில் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து சதீஷ் அவர்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான நடிப்பை உருவாக்கிய திரைப்படம் தான் சட்டம் என் கையில். சதீஷ் அவர்களோட படம் இந்த வருடமும் ரிலீஸ் ஆனிச்சு. டிஜே ஞானவேல் ராஜா அவர்களுடைய த இயக்கத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம் தான் வேட்டையன். இதில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நடிச்சிருந்தார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வழக்கமான சூப்பர் ஸ்டார் பாணியிலும் இருக்கும். ஜி ஞானவேல் ராஜா அவருடைய பாணியிலுமே ஜெயம்பி படம் எடுத்தார் இல்லையா, அவருடைய பாணியும் கலந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை வேட்டையன் திரைப்படம் வந்து நமக்கு கொடுச்சு. பிளாக் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் இந்த வருடத்தில் ரிலீஸ் ஆச்சு. ஜீவா அவர்கள் வந்து ஒரு இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பிளாக் அப்படிங்கிற திரைப்படம் ஒரு நல்ல ஒரு முயற்சி. ராக்கெட் டிரைவர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இந்த படத்தை ரிலீஸ் ஆச்சு. சார் அப்படிங்கிற ஒரு படம் போஸ் வெங்கட் விமல் போஸ் வெங்கட் இயக்கத்தில் விமலை வந்து நடிச்சிருந்தார். இதுவுமே ஒரு நல்ல சமூக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். தீபாவளி போனஸ் விக்ராந்தோட படங்களில் தீபாவளி போனஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் ஒரு நடுத்தர குடும்பத்தில் வாழ்கிறவன் தீபாவளிக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான் அப்படிங்கிறது இந்த படம் வந்து எடுத்துரைச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அமரன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் உருவாகி மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு சாதனையும் படைத்திருக்கு இந்த அமரன் அப்படிங்கிற திரைப்படம். இதில் வந்து எஸ்கே சாய் பல்லவி அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த திரைப்படம். நடிகர் சூர்யா அவர்களுக்கு வந்து கங்குவா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இந்த வாட்டி ரிலீஸ் செஞ்சு அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்களே இந்த படம் பெற்றது. இது வந்து பார்த்திங்கன்னா இது சொல்லப்பட்ட கதை கதை சொல்லல் சரியில்லையா இல்லை நடிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் உள்ள அது திரைக்கதை எல்லாமே ரொம்ப அருமையாக தான் இருக்கும். இந்த கதையும் கதை சொல்லப்பட்ட விதம் வித்தியாசமாக இருந்ததுனால ஒரு நெகட்டிவ் ரிவ்யூவையும் நிறையா பெற்றது இந்த திரைப்படம் வந்து. லைன்மேன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் சார்லியோட நடிப்பில் லைன்மேன் சம்மந்தம் லைன்மேனாக இருக்கிற சார்லி வந்து தன்னுடைய மகன் வந்து ஒரு அறிவியல் விஞ்ஞானியாக செயல்பட்டு இருப்பார். தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழ்கிற ஒரு ஒரு இளைஞரை பற்றின ஒரு கதையாக லயன்மன் திரைப்படமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆனது. யோகி பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தூக்குத்துறை, லோக்கல் சரக்கு, பூமர் அங்கிள், அரண்மனை ஃபோர் போட்டு அந்த படத்துலையும் இருக்கார். கோழிப்பண்ணை செல்லத்துறையிலையுமே யோகி பாபு அவர்களுக்கு வந்து ஒரு மெயின் ரோல் தான். யோகி பாபு அவர்களுக்குமே இந்த வருடம் வந்து ஒரு சிறந்த வருடமாக இருக்கும். காமெடி நடிகர் அப்புறம் வந்து ஹீரோவாகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச சந்தானம் அவர்களுக்கு வந்து வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து இந்த படத்தில் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்களோட மனிதர்களோட மூட நம்பிக்கையை வெளிப்படையாக வச்சு ஒரு கதை சொல்லப்பட்ட ஒரு நகைச்சுவை சொல்லப்பட்ட ஒரு திரைப்படம் தான் வடக்குப்பட்டி ராமசாமி. இதில் வந்து மாறன் அவர்களுமே காமெடியில் மிகப்பெரிய சந்தானத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்திருப்பார். பார்ட் டூ திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூதுகவ்வும் டூ இந்த வருடத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் விடுதலை டூ விஜய் சேதுபதி மற்றும் சூர்யா அவங்களோட நடிப்புலையும் வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசையில் உருவான திரைப்படம் தான் விடுதலை டூ வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்யூனிச தத்துவத்தையும் எளிய மக்களுக்கான விடுதலையும் பேசக்கூடிய ஒரு சிறந்த திரைப்படமாக விடுதலை டூ படம் வந்து ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னதான் சமத்துவம், சமூக நீதி என்றெல்லாம் பேசக்கூடிய திரைப்படங்கள் வந்தாலுமே இந்த வருடத்துலையும் பார்த்திங்கன்னா காடு வெட்டி, கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு திரைப்படங்களுமே ரிலீஸ் ஆகிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிற்போ பிற்போக்குத்தனத்தை பேசக்கூடிய ஒரு திரைப்படங்களாக இந்த ரெண்டு படங்களும் பார்க்க. இந்த காடு வெட்டி படத்தில் வந்து ஆர் கே சுரேஷ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. கவுண்டம்பாளையம் படத்தில் நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து இந்த படத்தை நடித்தும் இயக்கியும் இருக்கார். இந்த மாதிரியான பிற்போக்கு திரைப்படங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரத்தஞ்சிருக்கு. நம்ம வந்து எந்த ஒரு கருத்தை சொன்னாலுமே மக்கள் வந்து தங்களுக்கான புரிதலை ஏற்றுக்கொள்வாங்க. நம்ம வந்து எந்த ஒரு படைப்பை படைக்கணும் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. நீங்கள் சொல்கிற கருத்தை நம்ம சொல்லுவோம். மக்கள் வந்து எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத வந்து மக்கள் எடுத்துக்கிறது அவங்களுடைய கையில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான ஆண்டாக இருந்தது. நல்ல நல்ல திரைப்படங்கள் இருந்தது. சமத்துவத்தை பேசுகிற சன்னாய ஜனநாயகத்தை நிலைநிறுத்துகிற ஏராளமான திரைப்படங்கள் வந்தது. அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தஞ்சிலையுமே நல்ல சிறந்த திரைப்படங்கள் வரணும். புதிய புதிய இயக்குநர்கள், நல்ல இசையமைப்பாளர்கள், சிறந்த நடிகர்கள் எல்லாருமே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் இந்த கனவை எட்ட முடியாமல் அவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல வாய்ப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அமையணும் அப்படிங்கிறதையும் நாம் இதன் மூலியம் தெரிவித்துக் கொள்ளணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா படங்களையும் சொல்லிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நமக்கு தெரிந்த திரைப்படங்களை சொல்லியிருக்கோம். இதில் எதுவும் விடுபட்டிருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற மொழி திரைப்படங்களையும் இதில் நம்ம லிஸ்ட்டில் சேர்க்கலை. தமிழ் மொழியில் ரிலீஸ் ஆன படங்களை நம்ம சேர்த்துருக்கோம். மற்ற மொழி திரைப்படங்களை வேறு ஒரு காணொலியில் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு இதில் எந்த திரைப்படங்கள் பிடிச்சிருக்கு, அது எதனால் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எதுவும் நல்ல திரைப்படங்கள் விடுபட்டிருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். தோழர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.